بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கணியத்துக்குரிய என் அருமை சகோதரர்களே, பெரியார்களே, இன்றைய பாட தலைப்பாக ஹுக்கும் சலாத் கியாமுல் லைல் ஜமாஅத்தன் ஃபி கைர் ரமலான், ரமலான் அல்லாத காலங்களிலே இராக்கால தொழுகையை கூட்டாக ஜமாஅத்தாக தொழுவதின் சட்டம் என்ன, ஜமாஅத்தாக தொழலாமா என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு சுருக்கமாக, இரட்டை தொழுகை இரு ரகாத்துக்களை கொண்டு இரு இரு ரகாத்துக்களை கொண்ட தொழுகையாக, வித்ரு தொழுகையாக, தஹஜ்ஜத் தொழுகையாக இருந்தால் தஜூசு ஃபீஹில் ஜமாஅத்து அஹ்யான் லா தாயிமன், சில வேளைகளிலே தொடராக அல்ல, சில வேளைகளில் ஜமாஅத்தாக தொழுவது அனுமதி உள்ளது. அது நாங்கள் நபிகளாருடைய சுன்னாவை ஆதாரமாக வைத்துத்தான் அவ்வாறு கூறுகின்றோம். தொடராக செய்வதற்கு ஆதாரம் இல்லை. ஆனால் சில சில சந்தர்ப்பங்களிலே ஜமாஅத்தாக கூட்டாக தொழுவதிலே தவறு கிடையாது. ஏனென்றால் அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சல்லா ஜமாஅத்தன் பிபாத் அஸ்ஹாபிஹி, நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அவர்களுடைய தோழர்களின் சிலரை கொண்டு கூட்டாக இராக்காலங்களிலே தொழுதிருக்கின்றார்கள். ஒரு முறை சல்லா மஅஹு அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா, நபிகளாரோடு அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தொழுதிருக்கின்றார்கள் என்ற செய்தி புகாரியிலே தஹஜ்ஜுத் தஹஜ்ஜுத் என்ற அத்தியாயத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னொரு சந்தர்ப்பத்திலே சல்லா மஅஹு அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபிகளாரோடு இரா காலத்திலே கூட்டாக தொழுதிருக்கிறார்கள். இந்த ஹதீஸ் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உமர்ரத் இன்னொரு விடுத்தம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சல்லா மஅஹு ஹுதைஃபத் பின் யமானி ரலியல்லாஹு தஆலா அவர்கள், ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபிகளாரோடு ஜமாஅத்தாக கூட்டாக தொழுதிருக்கிறார். இந்த ஹதீஸ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
ஆனால் இதை அவர்கள் லைஸ ராத்திபன், ஒவ்வொரு இரவும் அவர்கள் செய்யவில்லை. யஃஅலு குல்லு லைலத்தின், ஒவ்வொரு இரவும் தாயிம நேமமாக நிரந்தரமாக செய்யவில்லை, சில வேளைகளில் செய்திருக்கிறார்கள். உதாரணமாக ஒரு மனிதன் தஹஜ்ஜத் தொழுகின்ற பொழுது வீட்டிலே விருந்தாளிகள் வந்திருக்கின்றார்கள். விருந்தாளிகள் அவரோடு சேர்ந்து ஜமாத்தாக கூட்டாக தொழுவதிலே தவறு கிடையாது. தஹஜ்ஜத்திலேயோ இல்லை வித்திரிலேயோ சேர்ந்து கூட்டாக தொழுவதிலே தவறு கிடையாது. ஃபலா பாஸ பிஹி. அம்மா தாயிமன் ஃபலா, நியமமாக ஒவ்வொரு ஒவ்வொரு இரவும் கூட்டாக தொழுவது அது அனுமதிக்கப்படவில்லை. வஹாதா ஃபி கைர் ரமலான், இந்த செய்தி ரமலான் அல்லாத மாதத்துக்கு மட்டுமே உரியது. ரமலானை பொறுத்தவரையில் இன்னஹு துசன்னு ஃபீஹில் ஜமஆ மின் அவ்வலிஹி இலா ஆஹிரிஹி, ரமலானுடைய ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை தராவீஹி தொழுகை, வித்ரு தொழுகை போன்றவைகளை கூட்டாக தொழுவது மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.